IMO application use பண்ணுற நீங்கள் உங்களோட சொந்தங்கள், அது லவராக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஃபேன்ஸியாக இருக்கட்டும், இவங்க வந்து ஒரு நாளைக்கு வெளியே போனாங்கன்னு சொன்னால் எங்கெங்கே நிற்கிறாங்க, எங்கெங்கே மினக்கிறாங்கன்னு சொல்லி எப்படி ஈமோவில் செக் பண்ணி கொள்ளலாம். அதுக்குன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது ஈமோவில். அதை தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோக்களும் அதுக்காக தான் போடுறேன். சரி, இந்த வீடியோ போயிட்டு உள்ள முழுமையாக பாருங்கள். பார்த்த அப்புறமா அது பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க.
உங்களோட வீட்டில் இருந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி தங்கச்சி மேர் அம்மா அப்பா இருக்கட்டும், வெளியால் போகும்போது இது ஒரு சேஃபான விஷயமாக கூட யூஸ் பண்ணலாம். உங்களோட ஃபோனில் ஈமோவை ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஈமோ ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நார்மலாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டுக்கு உங்களோட ஈமோ அப்ளிகேஷனை கட்டாயம் அப்டேட் பண்ணணும். அதை மறந்துடாங்க. நார்மலாக இங்கே நீங்கள் செட்டிங்கில் போய்ட்டு அப்ளிகேஷன் அப்டேஷனுக்குள்ளேயும் போய் செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு ஈமோ வந்து ஃபஸ்ட்டுக்கு அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறமா உதாரணத்துக்கு பாருங்கள், நான் இப்போ சந்துரு என்றவருக்கு வந்து நான் இப்போ வீட்டை விட்டு வெளியே போகிறேன், கடைக்கு போகிறேன், அல்லது நான் கூலி வேலைக்கு ஒரு கிழமைக்கு நான் ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துக்கு போகிறேன். அப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன், இந்த ப்ளஸ் என்ற பட்டன் அமர்த்துறேன். இதில் இது அமர்த்தின கையோட பாருங்கள், இதில் லொக்கேஷன் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. கட்டாயமான விஷயம், உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து ஈமோட அப்ளிகேஷனை வந்து அப்டேட் பண்ணணும். அதோட உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து சாஃப்ட்வேர் அப்டேஷன் வந்து ஃபவுஸில் இருந்துன்னு சொன்னால் அதையும் கொஞ்சம் பார்த்து அப்டேட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த லொக்கேஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், நார்மலாக இது வாட்ஸ்அப்பில் இந்த ஆப்ஷன் இருக்குது. நிறைய பேர் இதை பார்த்தோன்னு சொல்லுவீங்க, டக்குன்னு வீடியோ கட் பண்ணிவிட்டு இது ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் இருக்குது தானே, இது பெரிய விஷயமா, இது எப்படி சொல்லி அதை. இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் தந்திருக்காங்க. என்னென்னு சொன்னால் இதில் பாருங்கள், ரெண்டு லொக்கேஷனை ஷேர் பண்ணுற ஆப்ஷன் தந்திருக்குது. ஒன்று send my live location, send my current location. இது நார்மலாகவே வாட்ஸ்அப்பில் இருக்கிற விஷயம். இதில் சென்ட் my current location ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவர் வந்து எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த லொக்கேஷனை கொடுக்குறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அட்ரஸ் தேவைன்னு சொன்னால் அவர் உங்களுக்கு அனுப்பி விட்டுருவா, நீங்கள் போவீங்க. ஸோ ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷேர் my live location, இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் வீட்டை விட்டு போகும்போது நான் என்ன செய்ய பண்ண சொன்னால் இந்த ஷேர் my live லொக்கேஷனை இந்த வீட்டில் இருக்காங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதே மாதிரி உங்களோட உறவுகள் யாரும் வெளியே போகிறாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இதை ஷேர் பண்ண சொல்லி கேளுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோன்னே பாருங்கள், இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து 8 ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஈமோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க until I turn it off. அவர் ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, அவர் ஃபோன் ஆன்லைனில் இருக்குமாக இருந்தால் அவர் ஃபோனை சரியான முறையில் கள்ள வேலை பார்க்காம, ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்காமல், இந்த லைவ் லொக்கேஷனை கட் பண்ணாமல் அவர் யூஸ் பண்ணுவாராக இருந்தால் அவர் வீடு திரும்ப வரும் வரைக்கும் இது வந்து வேலை செய்துட்டு இருக்கும். அதுதான் இந்த ஈமோவில் வந்து ஸ்பெஷல். ஸோ இப்போ பாருங்கள், நான் until I turn it off select பண்ணணும். செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் நான் வெளியே போயிட்டு எப்போ வீட்டை வாரனோ அப்போ தான் இது நான் வந்து ஆஃப் பண்ண முடியும். அது வரைக்கும் என்னுடைய வீட்டில் இருக்காக்கள் நான் எங்கெங்கே போகிறேன், எவ்வளோ நேரம் மினக்கிறேன்னு சொல்லி சகல விஷயம் காட்டும். இது கூகுள் ஜிமெயிலோட சம்மந்தப்பட்டது. நீங்கள் மந்த்லி அப்டேட் எடுக்கும்போது கூகுள் ஜிமெயிலாலே உங்களுக்கு இந்த டேட்டாஸை தருவாங்க. ஸோ டேட்டாஸ் வந்து நீங்கள் அதில் அந்தளவுக்கு மினக்கிற அளவுக்கு என்ன சொல்கிறது, அறியாமை இருக்காதவங்களுக்கு இது வந்து பிரயோசனமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பெல்ல பட்டன் ஷேர்னு சொல்லி கிளிக் பண்ணும்போது பாருங்கள், இப்போ சந்துருக்கு வந்து இந்த Live location போயிட்டுது. இப்போ போயிட்ட உடனே இதில் பாருங்கள், Live location காட்டிகிட்டே இருக்கும். இப்போ நான் எங்கே போனாலும் என் வீட்டில் இருக்கிற அந்த என் உறவுக்கு, என் நட்புக்கு, என் அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் இதை காட்டிக்கொண்டே இருக்கும். ஸோ இதில் நான் இதை கிளிக் நார்மலாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் நான் இப்போ எங்கெங்கே மூவ் ஆகிறேன்னு சொல்லி காட்டிகிட்டே இருக்கும் எல்லாருக்கும். ஸோ அதால் இப்போ ஒரு 2 ஹவர் போயிடுச்சு, நான் வீட்டை வரலன்னு சொன்னால் பாதுகாப்பு நோக்காகவும் நான் இதை பார்க்கலாம். சில விட ஃபோனுக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டுன்னு சொன்னால் அது அந்த இடத்துலேயே ஸ்டாப் ஆயிரும்.
மற்றும்படி ஃபோன் ஆக்டிவ்ல இருக்கும்னு சொன்னால் நான் எங்கே நிற்கிறேன், என்னென்ன எந்தெந்த இடத்துல மினக்கிறேன்னு சொல்லி சகல விஷயத்தையுமே காட்ட போகுது. அதே போல் கட்டாயம் இந்த ஈமோ பாவிக்கிற மொபைல்ஸ் வந்து அப்டேட்டில் இருக்கணும். அதான் இப்போ கேட்குது. நான் ஸோ ஆஸ் ஃப்ரெண்ட் டு அப்டேட்னு சொன்னால் அதுக்கு கூட பாருங்கள் மெசேஜை அது அனுப்பி விட்டுரும் கையோட. ஸோ இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு நல்ல விஷயம். நல்லதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடும். வீட்டிலேருந்து யாராவது வெளிக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பு காரணமாக இதை ஷேர் பண்ண சொல்லலாம். சில பேருக்கு வந்து சில இடங்களில் நிறைய நேரம் மெனக்கெட போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மேலோட விளையாட போகிறாங்க, விளையாடுற இடத்துல இருந்து இவங்க வர்ற லேட் ஆகும்னு சொன்னாலும் வீட்டில் அம்மா அப்பாவும் இதை யூஸ் பண்ணலாம், அண்ணன் தம்பி இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், உங்களோட லவ்வர்ஸ் மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நல்ல ஒரு விஷயம், நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. கையோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.